சளி இருமலுக்கு நல்ல மருந்து.
இது வரைக்கும் போட்டதெல்லாம் சாதாரணமாக போடுறது தாங்க. இதுக்கு அடுத்து போடுறது தாங்க மருந்து. நெஞ்சில் இருக்கிற சளியை வெளியேற்றி இன்ஃபெக்ஷனை குறைச்சி நம்ம சளியையும் இருமலையும் குறைக்கக்கூடியது.
வாங்க, இன்னைக்கு சளி காய்ச்சலுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் தரக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்னைக்கு செய்ய போறோம். யாரெல்லாம் சளி காய்ச்சல்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது எனக்கு நல்ல ரிலீஃப் கொடுத்ததுனாலதான் உங்களுக்கும் இதை சஜஸ்ட் பண்றேன். இந்த கிளைமேட் சேஞ்சினால எக்கச்சக்கமா மழை பெஞ்சதுனால நிறைய பேர் சளி இருமல்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கும் நெஞ்சு சளி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரே ஒரு ரெசிபி தான் செஞ்சு சாப்பிட்டேன். ரெண்டு வேளை சாப்பிட்டேங்க. அப்பா அப்படி ஒரு ரிலீஃபா இருந்தது. இப்ப எனக்கு சளி ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏதோ கொஞ்சம் தான் இருமல் மிச்சம் இருக்கு. அதுக்காக தான் இன்னைக்கு மறுபடியும் நான் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட போறேன். ரொம்ப நல்லா கியூர் கிடைக்குதுங்க. என்ன மாதிரியே நிறைய பேர் சளி இருமல்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல, அதனாலதான் இந்த ரெசிபியை சொன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படிங்கறதுனாலதான் இன்னைக்கு மறுபடியும் நான் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இது சளி இருமலுக்கு நல்ல மருந்து. வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மிக்சியோட சின்ன ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரே ஒரு சிட்டிகை சீரகம். சீரகம் வந்து கம்மியாக போட்டால் போதும். கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் கசப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும். அதனால் சீரகத்தை ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த தனியா, சீரகம், மிளகை மட்டும் நல்லா பொடிச்சிடலாம் முதல்ல. இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பான பொடியாக ஆயிடுச்சு. நைஸாக பொடிக்க முடிஞ்சால் கூட பொடிச்சுக்கோங்க. இந்த மிக்சியில் அவ்வளோதான் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு சின்ன தக்காளியை கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். இது வரைக்கும் போட்டதெல்லாம் சாதாரணமாக போடுறது தாங்க. இதுக்கு அடுத்து போடுறது தாங்க மருந்து. அதைத்தான் என் தோட்டத்திலேருந்து நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். சளி இருமல் முக்கியமாக இந்த நெஞ்சு சளியை போக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை குப்பை மேனி இலை. இந்த குப்பை மேனி இலை எல்லா இடத்துலையுமே முளைச்சிருக்குங்க. ரோட்டோரத்தில் முளைச்சிருக்கும். ஏதாவது தோட்டம், வயல், காடு எங்கே இருந்தாலும் இந்த செடி இருக்கும். எல்லா இடத்துலையுமே இந்த செடி இருக்கும். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இந்த இலையில கோடுகள்லாம் நேர் நேராக இருக்குது பாருங்கள். இதோட காம்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் மாதிரி நிறையா இருக்குது. இது ஏதோ குப்பை செடி இல்லை ஸ்கின்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு இல்லைங்க.
நெஞ்சு சளிக்கு இது போல் ஒரு நல்ல மருந்து வேறு எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த மருந்தை சளிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதிலிருந்து நம்ம இந்த இலையை மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். இலையும் நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு ஆளுக்கு ஒரு பத்து இலைக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. இது தொட்டியில் வளர்கிறதுனால இலை சின்னதாக இருக்குது, அதனால் பத்து இலை எடுத்துக்கிறேன். இதே நீங்கள் தரையில் வளர்ந்த செடியாக இருந்ததுன்னா இலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு அஞ்சு இலை எடுத்தாலே போதும். இதில் இந்த இலையை மட்டும் கிள்ளி கழுவி மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அரைக்கணும். இதை நல்லா விழுதாக அரைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டேன். தக்காளி எல்லாம் திப்பியாக இல்லாமல் நல்லா அரையட்டும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம எண்ணெய் எல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. டைரெக்டாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இந்த மிக்சி ஜாரை கழுவி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தோடு எடுத்து ஸ்டவ் மேலே வச்சு இதை கொதிக்க விடணும். இது நல்லா இந்த மாதிரி தள தளன்னு நல்லா கொதிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தக்காளி வேகணும், மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதெல்லாம் போனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்காவது நல்லா கொதிக்கணும். ஏன் கொதிக்கணும்னா அந்த நம்ம போட்டிருக்கிற தனியா, சீரகம், இதில் இருக்கிற அதனுடைய எசன்ஸ் எல்லாம் நமக்கு அந்த தண்ணிக்கு வரணும். எல்லாமே அந்த தண்ணியில் இறங்குனாதான் நமக்கு அந்த மருத்துவ குணம் நல்லா இருக்கும். இப்போது இந்த சூப் ரெடி. நம்ம சூப்புன்னு சொல்கிறதுனாலும் சொல்லிக்கலாம், கஷாயம்னு சொல்கிறதுனாலும் சொல்லிக்கலாம், இல்லை ரசம்னு சொல்கிறதுனாலும் சொல்லிக்கலாம். இதை வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே நல்லா சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கணும். இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சூடாக குடிச்சிட்டு அப்பப்போ சுடு தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாம் மேலே வரும். இந்த சூப்பை குடிச்சிட்டு நீங்கள் மேலே மேலே சுடு தண்ணி குடிச்சிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாம் இளகும். அந்த நல்ல இளகுன சளியை நம்ம தான் இருமி அதை வெளியே துப்பிடணும். துப்ப துப்ப பார்த்தீங்கன்னா நிறைய சளி வந்துட்டே இருக்கும். அது வர வர வெளியே இருமி இருமி துப்பிடணும். அப்படி பூரா சளியும் வெளியே துப்புனாதான் உள்ளே இருக்கிற இன்ஃபெக்ஷன் குறைஞ்சி நமக்கு கோல்டும் காஃபும் சரியாகும். ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு தடவை இந்த சூப்பை குடிக்கலாம். ஒரு வாட்டி காலையில் வச்சு வச்சுட்டிங்கனாலே நைட்டு வரைக்கும் நீங்கள் அதை சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுனாலும் நீங்கள் வச்சு குடிச்சுக்கலாம். நெஞ்சில் இருக்கிற சளியை வெளியேற்றி இன்ஃபெக்ஷனை குறைச்சி நம்ம சளியையும் இருமலையும் குறைக்கக்கூடியது இந்த குப்பைமேனி சூப். இது வந்து நான் குடிச்சு பார்த்து நல்ல பலன் கிடைச்சதுனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இனி வரப்போகிற பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை இருமிட்டே இருப்பாங்க, சளி இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் தீக்கணும்னா கை கண்ட மருந்து இந்த குப்பைமேனி இலை தாங்க. இந்த குப்பைமேனி இலை கிடைக்காத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிற ஒரு மருந்தை ஏன் விடுவானே? ரொம்ப சிம்பிளான ஒரு சூப்புங்க, ஆனால் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நீக்குது தெரியுங்களா? உங்கள் வீட்லேயும் யாருக்காவது சளி இருமல் இருக்கா? உடனே இந்த சூப்பை செஞ்சு கொடுங்க. இந்த சூப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்கள்.